ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். பாருங்கள், நம்ம ஏரியாவில் வந்து பெருநாள் வந்து ஹஜ்ஜு பெருநாள் எப்படி களை கட்டி இருக்குன்னு பாருங்கள். இப்போ எங்கே வந்து நிற்கிறேன்னு சொன்னால் சாய்ந்த மருதில் நிற்கிறேன். சாய்ந்த மருதில் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எப்படின்னு சொல்லி பாருங்கள். பெருநாள் ஃபுல்லாக ஆட்கள் எல்லாம் வந்து கடை கடையாக ஃபுல்லாக பர்ச்சேசிங் பண்ணுறதுக்கு வந்துருக்காங்க நிறைய ஆட்கள் எல்லாம். மேலே பைக் ஷோரூம் எல்லாமே இருக்குது. நிறைய பைக் எல்லாமே இருக்குது. பிராண்ட் நியூ, யூஸ்டு பைக் சகலதும் இருக்குது. உடுப்பு கடை தான். பாருங்க, ஃபுல்லாக ரோட்டெல்லாம் பிளாக் ஆகுது. ஃபுல் க்ரௌடு. பெருநாள் உடுப்பு எடுக்கிறதுக்காக வந்து ஆட்கள் ஃபுல் க்ரௌடாக இருக்குது. ரோட்டெல்லாம் வந்து சகலதும் க்ரௌடு. உடுப்பு கடை எல்லாமே ஆட்களாக தான் இருக்குது. ஃபுல்லாக ஆட்கள் இருக்குது. உடுப்பு கடை எல்லாத்துலேயும் ஆட்கள். க்ரௌடுன்னு சொன்னால் ரோட்டெல்லாம் வந்து ஃபுல் பிளாக் ஆகிற க்ரௌடு மாதிரி ஆயிருந்துச்சு. நல்லா க்ரௌடு வருது. அங்கே ஹஜ்ஜு பெருநாள் முன்னிட்டு உடுப்பு எடுக்கிறதுக்காக வேண்டிய ஆட்கள் வந்துட்டே இருக்கார்.